சொல்லுவேன்.
உங்கள் பின்னே என் மைந்தன் வர வந்தானே, உங்கள் பெண் அழைத்து சென்ற என் மகள் லோகிதனும் எங்கேயப்பா? என் மகள் லோகிதனும் எங்கே? என் வயிற்றில் தீதனை முட்டினார். பக்கன நடந்த செய்தி பகருவின் தோழர்மாரே, பகர்வீரே ஐயர்மாரே. அப்பா எல்லோரும் வந்து விட்டீர்களே, என் பிள்ளையை காணுமே. உங்களை நம்பி அனுப்பி வைத்தேனே, என் பிள்ளை எங்கே அப்பா?
வாடா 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 வாடா.
உங்கள் பெண் வந்தானே உண்மையை சொல்லுங்கள், பாலரே சொல்லுங்கள், தோழரே சொல்லுங்கள், பாலரே சொல்லுங்கள், தோழரே சொல்லுங்கள், எந்த மகனோ இது
இன்ன வர காணே எங்கள் மகனோ இது இன்ன வர காணே.
அப்பா என் பிள்ளை எதற்காக எதற்காக?
பெரிய பிள்ளை பார்த்துட்டாலே பெரிய பிள்ளை போராட்டம்.
பெரிய பிள்ளை வைக்கல, சின்ன பிள்ளைதான். பிறக்கும் போது சின்ன பிள்ளை தானே, வளர்ந்துட்டான்.
சொல்லு. நம்ம மாமியார் என்ன சொன்னாங்க, எல்லாம் வனாந்தரம் போறாங்களே, பசி வந்துட்டேன் என்ன பண்ணுவா அப்படி நினைச்சிட்டு ஈவு எனக்கு தெய்வ சாட்சியத்தோட நிறைய போஜனம் கொடுத்துருந்தா. வனாந்தரத்து பசி வந்து வருஷம் வந்து போஜனம் பண்ணிட்டோம். குழந்தை குழந்தை அழறே, கொஞ்சம் நேராயிரம் கொடுக்கக்கூடாதோ.
அப்பா உங்களை போன்ற சுதந்திரம் உள்ளவர்கள் நாங்க அல்ல அப்பா, சுதந்திரமற்றவர்கள். நீங்க உங்கள் தாயோடு உங்க தகப்பனோட குடும்பத்தோடு இருக்கிறீர்கள். நாங்கள் நாட்டை விட்டு ஊரை விட்டு உலகத்தை விட்டு வந்தது போலே ஒருவருக்கு அடிமையாக இருக்கிறோம் அப்பா. உன்ன மிச்சம் இருந்தால் எங்களுக்கு கொடுப்பார்கள். நான் எங்கு செல்வேன், நான் எங்கு செல்வேன் அப்பா? பழிசி செய் தப்பி மகள் போனானோ ஐயா, பழிசி தப்பி மகள் போனானோ ஐயா, மறையாரே பாலர்கள் மைந்தர்கள் சொல்லுங்கள்,
மறையாரி பாலகி மறைக்காமல் சொல்லுங்க.
பாலர்கள் சொல்லுங்கள், தோழர்கள் சொல்லுங்கள்.
எங்க மகனோ இது இன்ன வர காணே, எங்க மகனோ இது இன்னும் வர காணே.
வழி மாறி போய்விட்டானா என் பிள்ளை?
மாமி, மேலவனாந்தருக்கு காய்மனுக்கு ரெண்டு வழி இருக்கு.
ஒன்று சுற்று வழி, இன்னொன்னு குறுக்கு வழி. நாங்க குறுக்கு வழியில சீக்கிரமா வந்துட்டா, உங்க மகன் நேர் வழியில சுகமா வந்துகிட்டு இருக்காரு.
அப்பா யார் கூட வரையப்பா? என் பிள்ளை,
சேசு வாரியா, சுப்பு வாரியா, வெங்குடு வாரியா, அனந்த வாரியா, கோபால வாரியா, சந்திர வாரியா, சூரிய வாரியா. உங்க மகன்
என் மகன்
வந்துடுறாரு வந்துடுறாரு.
கோவிந்தா.
கோவிந்தாவா? என் பிள்ளை பார்த்து கோவிந்தா கோவிந்தா என்றால் இரண்டு அர்த்தம் உண்டு. எந்த கோவிந்தனை சொல்கிறார்?
ஐயோ, கோவிந்தானா அந்த கோவிந்தா இல்ல மாமி, பக்கத்து வீட்டுக்காரன் கோவிந்தோட சுகமா வராருன்னு சொல்றேன்.
என்னப்பா பசியால் கலை தோமாக வந்தானே ஐயா.
பசியால் கலைந்து மகள் படுத்தானோ ஐயா,
மறையோரே பாலர்கள் மைந்தர்கள் சொல்லுங்கள்,
மலையோரி மாநகை மறைக்காமல் சொல்லுங்கள்.
பாலர்கள் சொல்லுங்கள், தோழர்கள் சொல்லுங்கள்.
எங்கள் மகனோ இது இன்னும் மறக்கானே, எங்கள் மகனோ இது இன்னும் மறக்கானே.
ஐயரகத்திலிருந்து என்ன சொல்லிவிட்டார்கள்? ஓடுகிற கங்கையிலே மூன்று கை ஜலம் இருந்த சொன்னார்களே. பசியால் வந்த மகன் அந்த தண்ணீராவது அருந்தினானா?
அப்ப நான் சொல்லுவேன் மாமி, ஏண்டா 3 எல்லாம் தாத்தா சொல்லியிருக்கான்னு சொல்ற, ஏண்டா உனக்கு எவ்வளவு நாள் எடுத்து சாப்பிட்றா, நாங்க காட்டுல இருக்கிற சொல்லவே மாட்டோம் அப்படின்னு மாமி.
எப்படி சாப்பிட
சாப்பிட மாட்டேன்னு தானே.
ஒரு கை கூட சேர்த்து
மாட்டேனப்பா.
அப்பேற்பட்ட குழந்தை.
சாப்பிடல.
நீங்கள் ஏதாவது உணவு கொண்டு சென்றீர்களா?
ஆமா, நான் வெண்பொங்கல் கொடுத்தேன்.
அப்படியப்பா வாங்கி விட்டானா?
நான் புளியோதரை கொடுத்தேன்.
ஆஹா தோழமார்களே, உங்களுக்கு கர்த்தால் கொண்டு வந்த கட்டமதை வாங்கியிருந்தால் சத்தியத்துக்கு பங்கு வந்துடும் அப்படின்னு அவன் ஜலத்தை 3 கை சாப்பிட்டான்.
சாப்பிட்டா என் குழந்தை.
அப்பேற்பட்ட குழந்தை எக்கேடு கெட்டு போனா எங்களுக்கு என்ன?
அப்படியெல்லாம் சொல்லாதீர்கள் அப்பா.
அப்படிலாம் நாங்க நினைப்போம்மா, நினைப்போம்மா.
அந்த குழந்தையை பார்த்து ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணே என்று கருவு பிள்ளை கொத்து மாறி என் பிள்ளையை பெற்று வளர்த்து உங்கள் பின்னாடி என் பிள்ளையை அனுப்பி வைத்தேன். நீங்க பேசுகின்ற பேச்சு முழிக்கின்ற மொழி எனக்கு ஒன்றுமே புரியவில்லை அப்பா. நடந்ததென்ன சொல்லுங்கள்,
நடந்ததென்னே சொல்லுங்கள்,
காட்டில் வந்ததென்ன சொல்லுங்கள். குல குல தோழர்களே, அண்ணன் சீலங்களே, நடந்ததென்ன சொல்லுங்கள்.
சொல்லுங்கள், சொல்லுங்கள்.
பெற்றவயிறுத்தியாய் பட்டிடலாமா, ஏழை மனோ இன்று வாடிடலாமா?
மனம் வாடிடலாமா?
கத்தரிந்த உயர் வேதியமாரே,
மகனே மகனே மகனே,
கத்தரிந்த உயர் வேதியமாரே, திருவடி தாழ் பணிந்தே,
நடந்ததென்ன உற்றதென்ன?
திருவடி தாழ் பணிந்தே எடுத்துரை பீரே, நடந்ததென்ன சொல்லுங்கள், காட்டில் உற்றதென்ன சொல்லுங்கள். சமத்துக்கள் குறையாமல் சேனனை தானா, கட்ட சுமை தட்டியதால் தாழ்வது தானா? அப்பா சுமக்க முடியாமலே பின்னால் வரானா,
சுமக்க முடியாமல் பின்னால் வரானா?
சோக மிகுதியாலே, அப்பா சோக மிகுதியாலே தாழ்வது தானா? நடந்ததென்ன சொல்லுங்கள், காட்டில் உற்றதென்ன சொல்லுங்கள். அவன் இல்லாதிட ஆதரவேது, அந்தன குழந்தைகளே தூரமே போது,
அவன் இல்லாதனுக்கு ஆதரவேது, அந்த மைந்தர்களே போருமே போதே.
கடமை இல்லாமல் தவிக்கின்ற மாதே, கடமையோ என்று தவிக்கின்ற மாது, காண வேண்டும் என்று துடிக்கின்றேன் பாரு, காண வேண்டும் என்று துடிக்கின்றேன் பாரு, நடந்ததென்ன சொல்லுங்கள், காட்டில் உற்றதென்ன சொல்லுங்கள், சொல்லுங்க சொல்லுங்க. என் பிள்ளைக்கு என்ன ஆயிடுத்து? என் பிள்ளைக்கு சொல்லுங்களப்பா.
சொல்ற மாமி, என்னடா குழந்தையோட விவரத்தை கேட்குற, இவங்க விளையாண்டுட்டே இருக்கேன்னு நினைக்கிறேன். எங்க கவலை மரக்கட்ட அப்படிலாம் பார்த்தோம், முடியல மாமி. ஒரு யுகமாக இருந்தால் நாங்கள் தான் சொல்லி ஆகணும். சொல்லிடுவோமா? இல்லை சொல்லாமே போயிடுவோம், வேற வழி இல்லைங்க.
அப்பா சொல்லிவிடுங்களப்பா.
சொல்ற மாமி,
பெற்ற வயிறு போல போல துடிக்கின்றது. என் பிள்ளைக்கு என்ன நடந்தது சொல்லுங்களப்பா.
சொல்ற மாமி, நான் தான் எதுலையும் சொல்லி ஆகணும். சொல்றேன் சொல்றேன். எல்லாரும் பக்கபலமா இருந்தா நான் சொல்றேன்டா. என்னை விட்டுட்டு நீங்க வாட்டி ஒதுக்கி ஓடிடாங்க. மாமி, அழுவதாலாவதென்ன
அப்பா
அழுவதால் ஆவதென்ன?
அப்பா என்ன சொல்ல வருகிறார்?
என் அம்மா நீ சொல்ல கேளா, அழுவதால் ஆவதென்ன? என் அம்மா நீ சொல்ல கேளா, பொழுதது புலரும் முன்னே போயினோ பாலரெல்லாம்.
புலரும் முன்னே ஆமா அப்பா
பாமி, பொழுதது புலரும் முன்னே போயினோ பாலரெல்லாம். பாமி, பழுதுள்ள பாம்பு தீண்டி பாலகர் மாண்டானம்மா.
அப்பா பாம்பு இல்லை, நம்ப மாட்டேன், நம்ப மாட்டேன் ஐயா, நம்ப மாட்டேன் ஐயா. நாங்கள் காத்த சத்திய உண்மை, நாங்கள் செய்த தர்ம உண்மை, நாங்கள் பேசிய பேச்சு உண்மை. உண்மையை பேசி உண்மையை வாழ்ந்தவர்களுடைய குழந்தையை அந்த கொடிய நாகம் தீண்டவே
அம்மா,
நீங்க வணங்கும் காசி விஸ்வநாதர் சத்தியமா சொல்றோமா,
காசி விஸ்வநாதன் மேலே
அந்த காட்டுல அரவம் தண்டி உங்க மகன் இறந்துட்டாமா.
லோகிதாசா, நான் வேண்டிய என் செல்வமே, என் ஆசை மகனே, அருமை மகனே, தங்க மகனே, இந்த தாயை விட்டு போய்விட்டாயா மகனே? நான் பெற்ற செல்ல மகனே, என்னை விட்டு போவதற்கு உனக்கு எப்படி அப்பா மனது வந்தது? இந்த தாயை விட்டு பிரிவதற்கு எப்படி மனது வந்தது? நான் பெற்ற செல்வமே. ஐயோ மகனே என்ன செய்வேண்டா, ஐயோ மகனே
என்ன செய்வேண்டா
அவனிலே ஒன்றும் வேண்டாம். செய்த தவத்தில் வந்த சீமானே,
தெய்வத்தில் வந்த சீமானே,
சீமையை யார வந்த கோமானே,
சீமையால வந்த கோமானே,
அப்பா மகனை என்ன செய்வேண்டா,
ஐயோ மகனை என்ன செய்வேண்டா?
அவனில் எவன் உய்வேண்டா. இருந்தாயோ மகனே பாப்பா, என்னை தெருவில் விட்டு தாயோ துணி தழுக வைத்த தாயோ. மகனே மகனே மகனே.
மாண்டாயோ மகனே பாம்பாய், மறந்தாயோ அன்னை தன்னை.
ஏற்பட்டு கண்ணே அப்பா
மகனே மகனே மகனே.
பறந்தாயோ என்னை இந்த பூமிக்கு பாரமாக வைத்து விட்டு என்னை விட்டு துறந்தாயோ. எனக்குரைத்த மனதிட உறுதி எல்லாம் மகனே மகனே மகனே. அப்பா மகனே பாம்பா,
அப்பா மகனே பாம்பாய்,
ஐயோ மகனே பாப்பா,
ஐயோ மகனே பாம்பாய்,
அளவில் கடித்ததோடா மகனே மகனே.
அப்பா மகனே பாம்பாய், ஐயோ மகனே பாம்பாய், அரவம் கடி போதோடா
அப்பா
மகனே மகனே.
அம்மா அம்மா என்று அப்பா அப்பா என்று
அம்மா அம்மா வென்று, அப்பா அப்பா வென்று,
அழுது துடித்தாயோடா.
மகனே மகனே.
நான் பெற்று என் கண்ணே, உன் திருமுகத்தை எப்பொழுது பார்க்க போகின்றேன்? உன் மழலை மொழியை எப்பொழுது கேட்கப் போகின்றேன்? ஒருவருக்கு ஒருவர் விட்ட துணையாக இருங்கள், இதோ வந்து விடுகிறேன் என்று சொல்லி சென்றாரே உன் தந்தையா. என்றாவது ஒரு நாள் தாராமதி எங்கே என் பிள்ளை என்று கேட்பார், எங்கே என் மகன் என்று கேட்பார். அவருக்கு என்னடா நான் பதில் சொல்ல போகின்றேன்? அப்பா, உன் தந்தை ஓடி வந்து
உன் தந்தை ஓடி வந்து
எங்கே என் மகன்
தந்தை ஓடி வந்து எங்கே என் மகன் என்றார்.
என்ன பதில் சொல்வேனடா மகனே,
மகனே
மகனே. வரமா வரமிருந்து தவமா தவம் இருந்து அந்த வர்ண பகவானை நினைத்து பேச்சேனடா மகனே. அந்த கொடியனாக உன்னை கொற்ற வரும் பொழுது நான் யாருடைய பிள்ளை என்று தெரியுமா? 56 தேசத்தை அரசாளக்கூடிய சக்கரவர்த்தி பிள்ளை தான். என் தந்தை பை உரைக்க மாட்டார். என் தந்தை அள்ளி அள்ளி கொடுத்தவருடைய பிள்ளை தான். என்னை கொற்றாதே என்று ஒரு வார்த்தை உன் தந்தையிடம் சொல்லியிருந்தால் உன் தந்தை பேரை கேட்டு சிறிவர் பாம்பு கூட சினந்தணிந்து ஓடுமடா மகனே. தாய் பேரை சொல்லாமல் தகப்பன் பேரை சொல்லாமல் இவர்கள் இருவர் பேரையும் சொல்லி உயிரை காப்பாற்ற வேண்டாம் என்று நினைத்து விட்டாயா? என் செல்ல மகனே, என் செல்ல மகனே, நான் என்ன செய்வேன்? மாண்டாயோ அப்பா மகனே, மாண்டாயோ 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 என் மகனே பாலா, என் மகனே சீலா. மாண்டாயோ என் மகனே பாலா, என் மகனே சீலா. பாபாவினா என்ன செய்வேனடா?
பாவி நான் என்ன செய்வேண்டா,
ஆனா பாபாவினா என்ன செய்வேனடா? பாபாவினா என்ன செய்வேனடா? பாபாவினா என்ன செய்வேனடா? பாபாவினா பிறந்தாயோ மகனே, பிறந்தாயோ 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 என் மகனே பாலா, என் மகனே சீலா. பிறந்தாயோ என் மகனே பாலா, என் மகனே சீலா. இனி நான் என்னன்னு செய்வேனடா?
இனி நான் என்ன செய்வேனடா,
இனி என்ன நான் என்ன செய்வேனடா?
அடி இனி என்ன நான் என்ன செய்வேனடா, இனி என்ன நான் என்ன செய்வேனடா.
உன் தாய் நிலைமை இப்பொழுது எப்படி இருக்கின்றது மகனே? ஊரார் இல்லை, உற்றார் இல்லை, உறவினர் யாரும் இல்லாமல் அனாதை போல நின்று கொண்டிருக்கிறேனடா. கணவனை பிரிந்து பெற்ற பிள்ளை பிரிந்து இந்த உயிரை வாழ வைக்க வேண்டும் என்று இனி நான் ஆசை கொள்ள மாட்டேன் மகனே. என் உயிரை எடுத்துக்க வேண்டும் என்று அந்த கொடிய நாகனிடம் சொல்லடாப்பா. நான் என்ன செய்வேன்? இப்பொழுது உன் தாயுடைய நிலைமை எப்படி இருக்கின்றது தெரியுமா? நீரில்லா கிணறானே, நிலையெல்லா படகானே,
நீரில்லா கிணறானே நிலையில்ல படகானே.
நீரில்லா கிணறானே, நிலையில்லா படகானே, வேறில்லா மரமானேடா மகனே, வேறில்லா மரமானேடா. வரமா வரம் இருந்து தவமா தவம் இருந்து வர்ண பகவானை நினைத்து உன்னை பெற்றேன். குழந்தை பேரு இல்லை என்று நான் போகாத கோயில் இல்லை, கும்பிடாத தெய்வம் இல்லை. நான் பெற்ற மகனே, எமனுக்கு 7 பிள்ளை கொடுத்தாலும் உயிரோட ஒரு பிள்ளை கொடுக்க மாட்டாள் தாய். அப்படி இருக்கும் பொழுது உன்னை இந்த நாக கொடிய நாக கொட்டி சென்று விட்டதா? இந்த உலகத்திலே எனக்கு என்னடா தாய்க்கு வேலை நான் பெற்ற என் மகனே. மலர்ந்து மலராது பாதி மலர் போல வளரும் விழி வண்ண மே வந்து விடிந்து விடியாத காலை பொழுதாக விளைந்த கலை அன்னமே. மலர்ந்து மலராத பாதி மலர் போல வளரும் விழி வண்ணமே வந்து விடிந்தும் விடியாத காலை பொழுதாக விளைந்த கலையன்னமே. நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளம் தென்றலே, வளர் பொதிகை மலை தோன்றி மதுரை நகர் கண்டு ஒளிர்ந்த தமிழ் மன்றமே.
யானை படை கொண்ட சேனை வரவென்று ஆள பிறந்தாயடா, பூமி ஆள பிறந்தாயடா. அத்தை மகளை மனம் கொண்டு இளமை வழி கண்டு ஆள பிறந்தாயடா, ஆள பிறந்தாயடா. அத்தை மகளை மனம் கொண்டு இளமை வழி கண்டு, அத்தை மகளை மனம் கொண்டு இளமை வழி கண்டு ஆள பிறந்தாயடா. தங்க கடியார வைர மணியாரம் தந்து மனம் வீசுவார், ஒரு கண்டு மனம் வீசுவார். மாமன் தங்கை மகளான மங்கை உனக்காக உலகை விலை பேசுவார், உலகை விலை பேசுவார். மாமன் தங்கை மகளான பிள்ளை உனக்காக, மாமன் தங்கை மகனான பிள்ளை உனக்காக உலகை விலை பேசுவார். சிறகில் மூடி அருமை மகள் போல வளர்த்த கதை சொல்ல வா. கனவில் விளையாத காலம் இலை வந்து பிரித்த கதை சொல்லவா, பிரித்த கதை சொல்லவா. கண்ணின் மணி போல மணி நிழல் போல கலந்து பிறந்தோம் மடா. இந்த மண்ணும் கடல் வானும் மறைந்து முடிந்தாலும் மறக்க முடியாதடா, மகனே பிரிக்க முடியாதடா. அன்பே ஆரிராராறு ஆரிராராறு ஆரிராராரிரோ, அன்பே ஆரிராராரிரோ, அன்பே ஆரிராராரிரோ.
நான் பெற்ற மகனே, உன்னை வந்து பார்க்க வேண்டும், உன்னை மடியில் கிடைத்து அழுக வேண்டும் என்று நினைக்கிறீர்களா? நீ இங்கு இருக்கின்றாய் என்று விவரத்தை சொல்லாமல் போய்விட்டார்கள் அசத் மைந்தர்களே. பாருங்களப்பா, அந்த காட்டிலே, அந்த இருள் சூழ்ந்த காட்டிலே என் பிள்ளை எந்த இடத்தில் வைத்திருக்கிறீர்கள்? அடையாளத்தை சொல்லுங்களப்பா.
மாமி, ஆண்டாண்டு அழுது புரண்டாலும் ஆண்டவர்கள் திரும்பி வருவதில்லை. உங்க மகன் இறந்துட்ட மாமி. இந்த நேரத்துலதான் உங்க மனசை நீங்க தைரியமா வச்சுக்கிறேன். இப்படியே நீங்க அழுதுக்கு இருந்தா இறந்து போன லோகிதாச அம்மான்னு ஓடி வந்து கட்டி அணைச்சு முத்தம் தருவார். அழுகாதீங்க மாமி. மேல வந்தத்துல ஒரு பெரிய ஆலமரம் இருக்கு. அந்த ஆலமரத்துக்கடியில் லோகிதாசனை படுக்க வச்சு அவன் நெஞ்சு மேல ஒரு பெரிய பாறைகளை தூக்கி வச்சு,
பாரங்களை வைத்தாயா? அந்த பிஞ்சு நெஞ்சு மேலே பாரங்கள் வைப்பதற்கு உனக்கு எப்படி அப்பா மனது வந்தது? எப்படி மனது வந்தது சொல்லலப்பா.
அம்மா அந்த காட்டுல கொடிய மிருகம்லாம் சுத்துது. லோகிதாச உடம்ப எதுவும் செஞ்சிடக்கூடாது. அந்த முகத்தை நீங்க ஒரு தடவை பார்க்கணுங்கிறதுக்காகத்தான் இந்த காரியத்தை பண்ணிட்டோம்மா. அம்மா உங்களுக்கு அடையாளம்
என் பிள்ளை இறக்கும் தருவாயில் ஏதேனும் ஒரு ஆறுதல் வார்த்தை இந்த தாய்க்கு சொல்லி அனுப்பினானா?
சொன்னாம்மா.
என்னப்பா சொன்னா?
இந்த பிறவில எங்க அம்மா வயிற்றுல பிறந்து அவங்களுக்கு நான் செய்ய வேண்டிய கடமைகளை செய்யல. என் காலகண்ட தாத்தாவுக்கு கடைசி வணக்கத்தை சொல்லிருங்கன்னு சொல்லி பையன் உயிரை விட்டுட்டாம்மா.
அப்படியா?
உங்களுக்கு அடையாளமா 6 மாதத்தினா அந்த இலைகளை பாதையா போட்டிருக்கு காலகண்ட தாத்தா வீடு வரைக்கும் அடையாளத்தை தெரிஞ்சு லோகிதாசனுக்கு செய்ய வேண்டிய ஈம காரியங்களை செய்யுங்கம்மா.
ஆகட்டும் மகனே, ஆகட்டும், சென்று வாரப்பா, சென்று.
நான் வீட்டுக்கு போறேம்மா. உங்க அம்மா என்னை தேடும்.
உன் அம்மா உன்னை தேடுவார்கள், என் பிள்ளை தேடி நான் வந்திருக்கின்றேன். சுவாமி, மேலவனாக சென்ற பாலக லோகிதாசன் நம் மகன் 60 எண்ணி இறந்து விட்டார் என்ற விவரத்தை உங்களிடம் சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறேன். எங்கிருக்கிறீர்கள்? என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? எங்கிருந்தாலும் விரைவாக வாருங்கள் சுவாமி, விரைவாக வாருங்கள். இதையும் இதையும் போகுதே என்னையே பிரிந்தே, காலையிலம் காற்று பாடுகின்ற பாட்டு கேட்காது, இதயம் போகுதே, இதயம்
இதையோ போகுமே.
என்னையே பிரிந்தே, காலையிலம் காற்று பாடுகின்ற பாட்டு, காலையிலம் காற்று பாடுகின்ற பாட்டு கேட்காது, இதயம் போகுதே.
மணி ஓசை கேட்டே மகிழ்வோடு நீட்டே கைகள் தட்டிய கால்கள் சென்றதையே. அருமான என் காதல் மலராகுமோ, மலராயும் மார்பில் மனம் வீசுமோ.
இதையோ.
இதையோ போகுதே என்னையே பிரிந்தே. சுடு நீரில் விழுந்து துடிக்கின்ற மீன் போல் கோவில் நெஞ்சில் சோகம் கொஞ்சதம்மா. சுடு நீரில் விழுந்து துடிக்கின்ற மீன் போல் கோவில் நெஞ்சில் சோகம் கொஞ்சதம்மா. குயில் போல வசந்தங்கள் உருவாகுமோ, வெயில் வீசும் பூவில் மனம் வீசுமோ. ஏதையோ போகுதே என்னையே பிரிந்தே. காலையிலும் காற்று பாடுகின்ற பாட்டு, காலையிலும் காற்று பாடுகின்ற பாட்டு கேட்காது. இதையோ போகுதே. தாயே பராசக்தி, நான் வந்து அடர்ந்த காட்டிலே என் பிள்ளையை எடுத்து தகனம் செய்யும் வரை என் பிள்ளை உடலுக்கு எந்த விதமான சேதும் தீங்கிராமல் நீதான் பார்த்துக் கொள்ள வேண்டும் தாயே. இப்பொழுதே செல்கிறேன் மகனே, நம்மை அடிமை கொண்ட வேதி இல்லத்திற்கு செல்கிறேன். அம்மா ஐயா வேதியரே, என்னை அடிமை கொண்டவரே, ஐயா வேதியரே, என்னை அடிமை கொண்டவரே, பாலன பாம்பாரி மாண்டா பாவி என்ன செய்வேன்?